உங்கள் குழந்தையோட உயரம் குறைவாக இருக்குன்னு வருத்தப்படுற பெற்றோர்களாக நீங்கள், அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிற ஒன்பது வகையான சூப்பர் ஃபுட்ஸை உங்கள் குழந்தைக்கு நீங்கள் தினசரி உணவில் சேர்த்துக்கிறது மூலமாக உங்கள் குழந்தையோட உயரத்தை ஆரோக்கியமாக அதிகரிக்க முடியுங்க. குழந்தைகளோட வளர்ச்சி அவங்கள குடும்பம் சார்ந்து இல்லை மரபியல் சார்ந்து இருந்தாலும் அதிகபட்ச வளர்ச்சி அவங்க எடுத்துக்கிற ஊட்டச்சத்தில் தாங்க இருக்குது. இப்போது நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஊட்டச்சத்து நிறைந்த இந்த ஒன்பது சூப்பர் ஃபுட்ஸை உங்கள் குழந்தைக்கு தினசரி உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சியும் ஆற்றலும் ஆரோக்கியமாக அதிகரிக்குங்க. நம்பர் ஒன், முழு தானியங்கள். ஓட்ஸ், கினோவா, இந்த பழுப்பு அரிசி, இது மாதிரி முழு தானியங்களில் நார் சத்து, விட்டமின்ஸ், தாதுக்கள்லாம் நிறைஞ்சு இருக்குது. இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நீடித்த ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட வளர்ச்சியும் ஆற்றலும் பராமரிக்க ஹெல்ப் பண்ணும். நம்பர் டூ, பழங்கள். ஆரஞ்சு, பெர்ரி, பப்பாளி இந்த மாதிரி விட்டமின்ஸ் நிறைஞ்ச, விட்டமின் சி நிறைஞ்ச பழங்களில் கொலாஜின் உற்பத்தி அதிகமாக இருக்கும். இது எடுத்துக்கிறது மூலமாக நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது. இந்த பழங்கள் நம்ம கொடுக்கறது மூலமாக அவங்களோட ஸ்கின்னும் ஆரோக்கியமாக இருக்கும், எலும்பும் ஆரோக்கியமாக இருந்து குழந்தைகளோட உயரத்தை அதிகரிக்கவும் ஹெல்ப் பண்ணுங்க. Number three, nuts and seeds. Nuts and விதைகள், பாதாம், வால்நட்ஸ், சியா சீட்ஸ், இந்த மாதிரி பலவிதமான நட்ஸ் அண்ட் ஆரோக்கியமான கொழுப்பு, புரோட்டீன்ஸ், மெக்னீஷியம் இருக்குது. இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம எலும்புக்கு தேவையான புரோட்டீன்ஸ் கிடச்சி எலும்பு ஸ்ட்ராங் ஆகி நம்மளோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்பர் ஃபோர், கீரைகள். கீரைகளில் இரும்பு சத்து, கால்சியம் இது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபினுக்கு தேவையான இரும்பு சத்தும் கிடைக்கும், நம்ம எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான கால்சியம் சத்தும் கிடைக்கும். இந்த கீரை வகைகள் நம்ம எடுத்துக்கிறது மூலமாக உங்களோட குழந்தைகளோட உயரமும் அதிகரிக்கும். நம்பர் ஃபைவ், பால். பால் சார்ந்த பொருட்கள். இந்த பால், தயிர் இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உணவில் சேர்த்து கொடுக்கறதுனால நம்ம எலும்புகள் ஸ்ட்ராங்காகிறது மூலமாக குழந்தைங்களோட உயரமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு தேவையான ஆற்றலும் இந்த பால் பொருட்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக குழந்தைகளுக்கு கிடைக்கிது. நம்பர் சிக்ஸ், பருப்பு வகைகள். இந்த பயிர், கொண்டக்கடலை, இந்த பீன்ஸ், இது இது மாதிரி பருப்பு வகைகளில் புரோட்டீன், அயன், ஃபைபர், புரதம், இரும்பு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு தினசரி பருப்பு வகைகளை கொடுக்கறது மூலமாக குழந்தைங்களோட தசை வளர்ச்சி ஆதரித்து அவங்களோட ஆற்றல் அளவும் பராமரிக்கிறது. இது மூலமாக குழந்தைங்களுக்கு உயரம் அதிகரிக்குது.
நம்பர் செவன், விலங்கு அடிப்படையிலான இந்த உணவுகள். முட்டை, மீன், இறைச்சி. முட்டையில் வந்து விட்டமின் டி, பி டுவெல் இருக்குது. ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா omega three, good fats, vitamin D இதெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு மீன், முட்டை இது கொடுக்கறது மூலமாக அவங்க ஆரோக்கியமாகவும் குழந்தைகளோட உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைச்சி குழந்தைகளோட வளர்ச்சியுமே கணிசமாக அதிகரிக்குங்க. Number eight, probiotic. Probiotic உணவுலாம் இந்த புளிச்ச உணவுகள் இருக்கும் இல்லையா, புளித்த உணவுகள், இந்த தயிர், இந்த மாதிரி புளித்த உணவுகளை ப்ரோபயோட்டிகள் அடங்கியிருக்கு. இது வந்து செரிமான ஆரோக்கியத்துக்கு நன்மை தரும். குழந்தைகளோட வளர்ச்சிக்கும் ஆற்றலுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு ஆரோக்கியமான குடல் தேவைப்படும். இந்த குடலை ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த ப்ரோபயாட்டிக் உணவுகளில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது மூலமாக குடலும் ஆரோக்கியமாக இருக்கும், சத்துக்களும் குடல் மூலமாக உறிஞ்சப்பட்டு குழந்தைகளோட உயரமும் அதிகரிக்கும். நம்பர் நைன், புரதம் நிறைந்த உணவுகள், புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ். இறைச்சியில், மீனில், கோழியில், பருப்பு வகையிலலாம் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த உணவுகள் வந்து வளர்ச்சிக்கான அத்தியாவசிய அமினோ அமிலங்களை கொடுக்குது. இப்படி புரத உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது மூலமாக நம்மளோட திசுக்களை சரி செய்கிறது, தசையை வளர்ச்சி பண்ணுறது, உயரத்தை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கூட ஷேர் பண்ண இந்த ஒன்பது வகையான ஆரோக்கியமான உணவுகளை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கறது மூலமாக அவங்களோட உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், குழந்தைங்களோட உயரமும் அதிகரிக்கும், குழந்தைகள் ஊட்டச்சத்து கிடைச்சி நல்ல ஆற்றலோட செயல்படுவாங்கங்க. இங்கே நான் ஷேர் பண்ண உணவுகளில் எது உங்கள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்துக்கு செட் ஆகுமோ அதை வந்து நீங்கள் கொடுத்து உங்களோட குழந்தையோட உயரத்தை அதிகரிச்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.